சமூக நீதி காவலர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும், மக்கள் தலைவர் அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து வகையிலையும் வளர்ச்சி பெற வேண்டும், அனைவருக்கும் எல்லா அரசின் திட்டங்களும் சென்றடைய வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்கிற வகையில் திராவிட மாடல் அரசை நடத்துகிறார் திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும், இன்றைக்கு இந்த இயக்கத்தினுடைய ஐந்தாம் தலைமுறையாக இந்த இயக்கத்தை இன்னும் ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு வலுவோடு கட்டமைக்க இருக்கிற இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும், இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகளை சந்தித்த காலகட்டங்களிலெல்லாம் இந்த இயக்கத்திற்கும் இயக்கத்தின் தலைமைக்கும் உண்மையான விசுவாசமிக்க தொண்டனாக தென்பாண்டி மண்டலத்தில் முன்னணி தலைவர்களில் முன்னவராக நின்று இந்த இயக்கத்தை காத்த எங்களை போன்ற இளைஞர்களை எல்லாம் இந்த இயக்கத்தில் உருவாக்கிய, இன்றும் இந்த இயக்கத்தினுடைய கடைக்கோடி தொண்டனையும் எண்ணி பார்த்து அவர் என்ன வேண்டுகிறாரோ அதை செய்திட வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கிற, இன்றும் இளைஞர்களுக்கு இளைஞராக மக்களோடு மக்களாக இன்றைக்கு உழைத்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசினுடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தென்பாண்டி சிங்கம், என்னுடைய அரசியல் வழிகாட்டி மாண்புமிகு ஐயா ஐபிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் என்பது இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய மகிழ்ச்சி விழா. ஆக இந்த உன்னதமான ஒரு நல் நிகழ்வு மாண்புமிகு நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர் அவர்களை, தென்பாண்டி சிங்கம் ஐயா ஐபிஆர் அவர்களை வணங்குகிறோம். வாழ்த்துவது என்பதை விட வணங்குகிறோம். அவருடைய வழியில் இந்த இயக்கத்திற்கும் இந்த இயக்கத்தின் தலைமைக்கும் விசுவாசமிக்க தொண்டர்களாக எதிர்காலத்திலே நாங்கள் பயணிப்போம் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.